ஏ ஏ சின்ன பாப்பா, கொஞ்சம் கேளு, நீ கொஞ்சம் கேளு.
என்னங்கய்யா? சொல்லுங்கய்யா.
நம்ம சுற்றுச்சூழல் சீர்கேடானதம்மா, அதை உம்மால் மட்டும் மாற்ற முடியுமம்மா.
சொல்லுங்கய்யா.
நம்ம சுற்றுச்சூழல் சீர்கேடானதம்மா, அதை உம்மால் மட்டும் மாற்ற முடியுமம்மா.
ஏ சின்ன ஐயா, மாத்துறையா, நாங்க மாத்துறையா.
என்ன பாப்பா? சந்தோஷமா? அட சந்தோஷமா?
நம்ம சுற்றுச்சூழல் பாதுகாப்போம் ஐயா. நாங்க என்ன செஞ்சா மாற்ற முடியும் ஐயா? நம்ம சுற்றுச்சூழல் பாதுகாப்போம் ஐயா. நாங்க என்ன செஞ்சா மாற்ற முடியும் ஐயா?
நே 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 நெகிழியை, நெகிழி பையை தவிர்க்கணுமா?
நெகிழியை, நெகிழி பையை தவிக்கணுமா?
நெகிழியை எரித்தால் தீமை வரும், டையாக்சின் என்ற நச்சு புகை வரும். நெகிழியை எரித்தால் தீமை வரும், டையாக்சின் என்ற நச்சு புகை வரும்.
நே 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 நெகிழி பையால் வேற ஏதும் பாதிப்புண்டா?
நெகிழி பையால் வேற ஏதும் பாதிப்புண்டு?
ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்க கேட்டுக்கிறோம். மாணவர்கள் எல்லாருமே மாற்ற முயற்சி செய்வோம். ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்க கேட்டுக்கிறோம். மாணவர்கள் எல்லாருமே மாற்ற முயற்சி செய்வோம்.
நே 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 நெகிழியை தின்பதனால் விலங்குகளின் உணவு குழாய் பாதிக்கப்படுவதனால் அவை இறக்கும் நிலை அதிகமாச்சு அம்மா.
நெகிழியை தின்பதனால் விலங்குகளின்
உணவு குழாய் பாதிக்கப்படுவதனால் அவை இறக்கும் நிலை அதிகமாச்சு அம்மா. இந்தியாக்கே மூன்றாம் இடம், அட மூன்றாம் இடம்.
இந்தியாக்கு எதற்கு ஐயா? எதற்கு ஐயா?
நெகிழியின் அதிக பயன்பாட்டால் உலகளவில் நாம் தான் மூன்றாம் இடம். நெகிழியின் அதிக பயன்பாட்டால் உலகளவில் நாம் தான் மூன்றாம் இடம். ஏ எளிதிலே சிதையாத நெகிழி பொருளால் சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டதனால் தேங்கிய நீரில் கொசுக்கள் பெருகுதம்மா.
எளிதிலே சிதையாத நெகிழி பொருளால்
அந்த கொசுக்களாலே நோய்கள் அதிகரிக்க நெகிழியும் முக்கிய காரணமாம். ஏ எளிதிலே மக்காத நெகிழி பொருளால் வேளாண் வளம் குறைந்து போனதம்மா.
எளிதிலே மக்காத நெகிழி பொருளால்
பயிர் வளர்ச்சியையும் நெகிழி தடுக்குதம்மா. வேளாண் வளம் குறைந்து போனதம்மா, பயிர் வளர்ச்சியையும் நெகிழி தாக்குதம்மா. குப்பைகளை மட்கும் குப்பை, மட்கும் குப்பை பிரிச்சேதானே போட பழகிக்கோங்க.
குப்பைகளே மக்கா குப்பை, மக்கா குப்பை
பள்ளியில் மட்டுமல்ல வீட்டிலும் கடைபிடிங்க.
பிரிச்சேதானே போட பழகிக்கோங்க. பள்ளியில் மட்டுமல்ல வீட்டிலும் கடைபிடிங்க. நே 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 நெகிழியின் விலை குறைவாய் அட விலை மலிவாய் இன்று நெகிழியை அதிகம் வாங்குகிறார்.
நெகிழியின் விலை குறைவாய் விலை மலிவாய்
அது சுற்றுச்சூழல் தாக்கத்தை ஏற்படுத்தும். அக்காலத்தில் இது எல்லாம் ஏது அம்மா, நாங்க துணிப்பையத்தான் எடுத்து சென்றோம் அம்மா.
நே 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 நெகிழையை குறைப்பதற்கு அட வழி இருக்கா?
நெகிழியை குறைப்பதற்கு அட வழி இருக்கு.
நெகிழியின் பயன்பாடை குறைப்பதற்கு மாற்று வழி இருந்தால் சொல்லுங்கய்யா. நெகிழியின் பயன்பாடை குறைப்பதற்கு மாற்று வழி இருந்தால் சொல்லுங்கய்யா.
இலை சணல் துணி காகிதப்பை வாழை நாறு இவற்றால் செய்த பொருட்கள் பைகளையும் நெகிழிக்கு மாற்றாய் பயன்படுத்து.
இலை சணல் காகிதப்பை அட வாழை நாறு
இவற்றால் செய்த பொருட்கள் பைகளையும் நெகிழிக்கு மாற்றாய் பயன்படுத்து.
மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வோம், நாங்க ஒன்று சேர்வோம்.
மாணவரெல்லாம் ஒன்று சேர்ந்து அட ஒன்று சேர்ந்து
நெகிழியின் பயன்பாடை குறைப்போம் ஐயா, நம்ம சுற்றுச்சூழல் பாதுகாப்போம் ஐயா. நெகிழியின் பயன்பாடை குறைப்போம் ஐயா, நம்ம சுற்றுச்சூழல் பாதுகாப்போம் ஐயா. நாங்க மட்டும் ஒன்றிணைந்தால் அட போதாதுங்க, நம்ம எல்லாருமே ஒன்றாய் இணைந்திடுவோம்.
நாங்க மட்டும் ஒன்றிணைந்தால் அட போதாதுங்க.
நம்ம எதிர்காலத்தை ஒளிமயமாக்கிடுவோம். நம்ம எல்லாருமே ஒன்றாய் இணைந்திடுவோம். நம்ம எதிர்காலத்தை ஒளிமயமாக்கிடுவோம்.